ஒண்ணு ஒண்ணுமா உட்கார வச்சிருக்கோம். தயவு செய்து 1க்கு 2க்கு வர்றவங்க எந்திரிச்சு வெளியில போய் இருந்துட்டு வந்துருங்க.
ஏனே
எந்திரிக்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு மண்ணை கிளறிட்டு மூத்திரத்தை பெஞ்சிடாதீங்க. போன வாரம் நாடகத்துக்கு வந்த இடத்துல மண்ணை கிளச்சி ஒருத்த வெத்தலாக்கு போடியாம் போல சண்டாளு நல்ல மண்ணை குமிச்சு நடுவுல பள்ளம் பறிச்சு புளிச்சு புளிச்சு அவங்க எச்சரித்து பேச்சு மூடி வச்சுட்டான்.
அவசரம், என்ன பண்றது? சரி சரி, என்ன நீ சொல்ற?
ஆமா, அங்கிருந்து ஒருத்தர் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியா வந்தார்.
சரி,
ஆள் நல்ல துப்பப்பூ மாதிரி வேட்டி சட்டை அப்படி கட்டிட்டு வந்தவர் பாரு.
ஆக்கட்டும். சரி,
நாடகத்தை பாக்குற மும்முரமா பார்த்திருக்காரு.
ஓஹோ,
நல்லா அப்படி மண்ணை குடிச்சு வச்சிருக்காங்க.
சரி,
நமக்குத்தான் மேடை ஓட்டு வச்சிருக்காங்க சொல்லி முண்டாவில உட்காந்துருச்சு.
ஐயோ அப்பா,
விடிய விடிய உட்கார்ந்த இடத்துல நாடகம் பார்த்திருக்கிறாரு.
சரி,
காலையில எந்திரிச்சு போறாரு.
என்னையா
குண்டியில மூலம் ஆபரேஷன் பண்ணி எப்படி ரத்தம் வரும் அந்த மாதிரி வேட்டி பூரா கரை விழுந்து வச்சு.
அம்மா அவ கட்டுறது வெள்ளை வெட்டியா?
ஆமா, அப்புறம் எப்படி இருக்கும்?
சரி, அப்பா
அதனால அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது சொல்லிக்கொண்டு விடிய முறை நல்ல முறையில் நாடகத்தை கண்டுபிடிக்க கேட்டுக்கொண்டு இங்கு வருகைகளிலே அருமை பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வருகை தருவதற்கு முன்பாக தம்பி
அண்ணே,
உள்ள எத்தனை உள்ள தெளிவான உள்ளமா இருந்தாலும் நம்மளை எல்லாம் கட்டி காவ கொடுக்கக்கூடிய யார் தெரியுமா?
சரி,
தாய் உள்ள மட்டும்தான். பெண்ணுக்கும் கோயிலுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு.
ஒற்றுமை என்ன சொல்றீங்க?
என்ன தெரியுமா? கோயிலையும் கருவறை இருக்கு, நம்மளை பெற்ற தாய்கிட்டையும் கருவறை இருக்கு.
சரி, ஆமாண்ணே ஆமாண்ணே,
தாயோட கருவறை இல்லைன்னா ஒவ்வொரு ஆண்மகன் வர முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
தாய் பாசம் எப்படி தெரியுமா?
எப்படிண்ணே?
எனக்கே எப்படி தெரியும்னா வேற ஒண்ணும் இல்ல, நம்ம மானாமதுரை நால்வழிச்சாலை வேலை நடந்துச்சு.
சரி,
அப்ப வட இந்தியாவில இருந்து ஒரு சில பெண்கள் வேலைக்காக வந்திருந்தாங்க. 4 மாத்த ஆம்பளை பிள்ளைய சின்ன ஒரு துண்டை விரிச்சு கருவ மரத்துக்கு கீழே படுக்க போட்டு ரோட்டு வேலைக்கு போறா தாய்.
சரி,
அது வழியில வந்த நல்ல பாம்பு இந்த பையன் 4 மாத்த ஆம்பளை பையன் அப்படி மேல அப்படி தூக்கி நிக்குது.
சரி,
நான் அத்தனை உலகம் பண்ணவே அப்படி இப்படி பேசுறவன் கம்பெடுத்து சுத்துறானே தவிர பாம்பு கிட்ட போறாள்.
ஓஹோ, போல
பாம்பென்றால் படையே நடுங்கும்.
அது உண்மைதானே.
வாத்தியாரெல்லாம் மாணிக்கம் ஆத்தாக்க மூத்தாக்கம் கத்துறாரு.
ஆபத்து பாம்புட்டேன் எங்க போச்சலும் பாம்புட்டேன் ஆத்தே
ஆனா அங்க போறாருல. காரணம், ஒரு ஓடு ஓட்டுச்சுன்னா விஷம் ஏறி வாயிலே நுரவெளியும்.
பாம்புடுத்தேன்.
ஆனா பெத்தத்தாய் அப்படி இல்லை. இருந்த கூட்டத்தை பூரா விளக்குனா பாம்பை ஒரு வெளில கொடுத்து வீசினா பாம்பு எங்க ஓச்சு?
சரி, எங்க போச்சு?
எங்க வாத்தியார் மாணிக்கம் வேட்டிக்குள்ள போயிடுச்சு.
அட சண்டாளத்தனமே,
வேட்டி அவுத்து விட்டு உதறாரு.
நீங்க பாத்தீங்களா?
முன்ன பாம்பு கீழே விழுந்துருச்சு. அவருக்கு தலையில்லாத பாம்பு வெளியே வெளியே வந்துருச்சு.
உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்குமே.
அப்ப புள்ள அழுகிறியா பால் விடுமான்னு சொன்னோம்.
சரி,
அதுக்கு அந்த தாய் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
கொடிய நெஞ்சுள்ள விஷத்துக்கு காப்பாத்திட்ட நான் பெற்ற மகனே, நீ அழுகிற, உனக்கு என்னால பால் கொடுக்க முடியலை. ஏன் தெரியுமா?
ஏனே
அந்த அம்மா பாம்பை தூக்கி போடுற கட்டவரல பாம்பு கடிச்சிருச்சு.
சர்ப்ப
மயங்கி கீழே விழுந்துருச்சு. ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறோம், செத்து போச்சு. அப்பதான் டாக்டர் ஒரு விஷயம் சொன்னார், மிஸ்டர் ஆனந்தகுமார், யாருக்கு பாம்பு கடிச்சதோ கடிச்ச இடத்துல இருந்து மேல ஒரு அடி முரட்டு கயிறை போட்டு நறுக்குன்னு இருக்கிருங்க.
என்ன சொன்னாரு? ஓஹோ, சரி, ஆஹா, சரி,
இருக்கிட்டீங்கன்னா விஷம் ஏறாது, ஆஸ்பத்திரி கூட்டியாந்து காப்பாத்துறான்னு சொன்னார்.
நீங்க படிச்சா இல்லனே, அதனால அவர் சொல்லியிருக்காரு.
சொன்னாரு. அவர் பேச்சை கேட்டு முந்தா நேற்று போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டாங்க மிச்சம்.
என்னப்பா சொல்ற?
நாளை முடிச்சு இந்த இது வழியே வந்தனையா, ஒருத்தனுக்கு இந்த நெஞ்சில பாம்பு கடிச்சிருச்சியா, டாக்டர் முரட்டு கயிறை போட்டு இருக்க சொன்னாரு சொல்லிட்டு முரட்டு கயிறு எடுத்து நெஞ்சுக்கு மேல குறவையில போட்டு நறுக்குன்னு இழுத்து விட்டேன்.
சரி, நெஞ்சில கிடைச்சிருச்சு. என்ன பண்ணாரு கேட்ட ஒரு அடிக்கு மேல அட சந்தானத்தனமே,
தானா போக வேண்டிய உயிர் கடியடிச்சு கொண்ட மாதிரி ஆகி போச்சுடா. அதனால அப்படிப்பட்ட தாய் குலத்தை பத்தி அந்த ரெண்டு சிவரஞ்சனியில வச்சு அப்படி லேச அலசுங்க வச்சா லேச அலசவா.
என்ன பண்ண?
ஆத்தா ஒன்றிலே அந்த ஆகாயத்தை தொட்டி கட்டி தூங்கு தூரி கட்டி ஆடு ஆத்துல மீன் பிடிக்க எங்க அப்பனுக்கு தலகு வட்டு செத்தாலும் என்ன பார்க்க வேணும்.
ஆத்தாவுஞ்சேலே,
ஆகாயத்தை
ஆத்தாவுஞ்சேலே,
அக்கா சக்தி அது
வெயிலுக்கு
மனசுக்குள்ள பூத்து
இருங்கர
விருக்கு
விருக்கு ஆப்பிளும் பூஞ்செடுத்து அப்பொழுது வரவழைத்து
தாத்தால
செத்தாலும் என்ன தூக்க வேணும்,
இந்த பாடலை.